அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை, புது வலை மற்றும் பழைய வலை நம்ம சரி செய்து கொடுக்குறோம். புது வலையுமே நம்ம பின்னி கொடுக்குறோம். எல்லாருக்குமே தெரியும், அடிபத்த நாயனாருடைய ஆயுதம் என்று சொல்லக்கூடிய வீச்சு வலை பாரம்பரியத்தில் ஒரு மிகப்பெரிய அங்கம் இந்த வலை. இது நம்ம ஓரளவுக்கு நம்ம இதுக்கு ஆசிரியராக இருக்கிறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா, இந்த வலை வந்துட்டு நம்மகிட்ட ரிப்பேர் வந்த வலை தான். இப்போ ரிப்பேர் வந்து நம்ம புது வலையாக கொடுக்கும்போது ஒரு 1லேருந்து 2 வருடங்கள் பயன்படுத்திட்டு அனுப்புவாங்க, இல்லை ஒரு வருடத்தில் பயன்படுத்தி அனுப்புவாங்க. கீழே வந்து அதிகமாக டேமேஜ் ஆகிடும். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வலையை வந்து ரிப்பேர் செய்து மாற்றி கொடுப்போம். இது வழக்கமாக இருக்குது. சரி, இந்த வலையெல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வியுமே எழுந்திருக்கும், கேள்வியுமே இருக்குது, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த பழைய வலையெல்லாம் நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுருப்போம். ஏன்னா இது வந்து பிளாஸ்டிக்ன்றதுனால இதை வந்து நம்ம மறுபடியும் எடை போட்டு உருக்கி வேறு ஒரு மெட்டீரியலுமே செய்ய பண்ணலாம்னா, வாழ்க்கையில் நம்ம 3 விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவோம். ஒரு ஆசிரியராக இருந்து ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு பொருளை மறு பயன்பாடு பண்ணோம், மறுசுழற்சி பண்ணோம். அது இந்த ஒரு செயல்பாடை நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்ம அதிகமான ஒரு பிளாஸ்டிக்லேருந்து நம்ம தவிர்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் மாணவர்களுக்கு பாடம் நடத்தும் போது நடத்தின ஒரு விஷயம் தான் இது. பிளாஸ்டிக் அப்படின்றதுனால நம்ம இதை உருக்கி நம்ம மறுபடியும் ஒரு பொருள் செய்வோம் இல்லையா? ஆனால் இது நாங்கள் எல்லாம் பேட்ச் போட்டிருக்கோம். இது நிறைய கை வேலைகள் இருக்குது. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய செடியை சுற்றி கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களில் பயன்படுத்தணும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு காரில் எலிகள் போய் நிறைய காரை வந்து டேமேஜ் பண்ணுது, காஸ்ட் அதிகமாக கொடுக்குது. அவங்களுக்கு இந்த வலையை நம்ம கொடுக்க போகிறோம். அந்த கார் மேலே இந்த வலையை போத்திட்டு, அதாவது இங்கே பாருங்க, இதை வந்து ஒரு காருக்கு மேலே ஏதாவது ஒரு ஆங்கிள் மாதிரி தொங்க விட்டு அதில் மாட்டிட்டு இந்த கார் மேலே இதை அழகாக போத்தி விட்டுட்டு கீழே வந்து ஓஸ் பைப்போ ஏதோ ஒன்று இதை வந்து டேக் போட்டு விட்டுட்டோம்னா உள்ளே வந்து எந்த பூச்சி போட்டு நாயோ இல்லை ஒரு எலியோ மற்ற ஊர்ந்து செல்லக்கூடிய மிருகங்களோ உள்ளே போயிட்டு அந்த கார் உள்ளே படுத்துக்கிட்டு அது மூலியமாக குழந்தைங்களோ யாரையும் கடிக்கிறது அந்த மாதிரி வாய்ப்புகள் அமையாமல் இருக்கிறதுக்கு இதை நம்ம அனுப்புகிறோம். யாருக்கு அப்படின்னா பங்கராஜ் என்பவருக்கு மாடம்பாக்கம் சென்னை வந்து போகுது. கம்மியாக தான் கொடுக்குறோம், 500 ரூபாய்க்குள்ளே தான் கொடுக்குறோம். பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது சந்தேகம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க யோகம், யோகம் நட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். பழசு அப்படின்ட்டு தூக்கி எறியாதீங்க, பயன்படுத்திக்கங்க. நன்றி. ஓகேவா?